இந்த இரவு கூட்ட வேளையிலும் ஆண்டவரை துதித்து பாடவும் ஸ்தோத்தரிக்கவும் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளை ஜெபித்து பெற்றுக்கொள்ளவும் இந்த ஜெப ஆலயத்திலே நாம் கூடி வந்து அவரை துதித்து பாடி ஸ்தோத்தரித்து ஆராதித்து அவருடைய நல்ல நாமத்தை புகழ்ந்து போற்றி புகழ ஆண்டவர் கிருபை செய்வாராக. இந்த கூட்டத்திற்கு ஆரம்பமாக திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்தில் என்ற பாடலை நாம் பாடுவோம். கன்வென்ஷன் கீதங்கள் 59, 59வது கன்வென்ஷன் கீதங்கள்.
திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவேன். சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவேன். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை நோக்கி கூப்பிடுயந்தி இன்னலூற்ற நேரத்திலோ, என்னை நோக்கி கூப்பிடுயந்தி இன்னலூற்ற நேரத்திலோ, கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. கருத்தாய் விசாரித்து என்றும் கனிவோடென்னை நோக்கிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. மனமார மாந்த நீரல்ல, மனவேண்டுதல் கேட்டிடோ. மனமார மாந்த நீரல்ல, மனவேண்டுதல் கேட்டிடோ. எனதுள்ளம் போற்றி ஜெபித்தேன், இயேசுவே உம்மை அண்டிடுவேன். எனதுள்ளம் போற்றி ஜெபித்தேன், இயேசுவே உம்மை அண்டிடுவேன். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினோ. என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினோ. உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பலன் ஈந்திடுமே. உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பலன் ஈந்திடுமே. திருப்பாதம் நம்பி கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தேன், உண்மையாய் வெட்கம் அடையேன். உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தேன், உண்மையாய் வெட்கம் அடையேன். தமது முகப்பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. தமது முகப்பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்கிறோம். சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்கிறோம். என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே இன்று காட்டிடுமே. என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே இன்று காட்டிடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
97வது கன்வென்ஷன் கீதங்கள். கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மரமே. ஆண்டவருடைய பரிசுத்த இரத்தம் இந்த பூமியிலே நமக்காக கொல்கொதா மலையிலே சிந்தப்பட்டிருக்கிறதை இந்த ஆலயத்துக்கு வரும் பொழுதெல்லாம் நினைவு கூறும்படியாக என்ற வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அவருடைய லாபம் என்ன? அவருடைய ஆத்மா கழுவப்படுகிறது, சுத்திகரிக்கப்படுகிறது, ரட்சிப்பு கிடைக்கிறது. அதை உணர்ந்தபடியாக இப்பொழுது நாம் இந்த பாடலை கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தோடு கூட அந்த பாடலை பாடும். 97வது கன்வென்ஷன் கீதம். கொல்கொதாவே
கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே, கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே, கோர மனிதர் கொலை செய்தார், கோர காட்சி பார் மனமே, கோர மனிதர் கொலை செய்தார், கோர காட்சி பார் மனமே, கோர காட்சி பார் மனமே, கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே, கந்தை அணிந்தார், நிந்தை சுமந்தார், கள்வர் நடுவே கொலை மரத்தில் கந்தை அணிந்தார், நிந்தை சுமந்தார், கள்வர் நடுவில் கொலை மரத்தில் எந்தனை மீட்ட இத்தனை பாரே, எந்தன் ஜீவநாயகா, எந்தனை மீட்ட இத்தனை பாரே, எந்தன் ஜீவநாயகா,
ஜீவநாயகா,
கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே, என்னை மீட்ட கொலை மரமே, அன்னையரே நான் என்ன செய்வேன்? என்னை மீட்ட கொலை மரமே அன்னையே, நான் என்ன செய்வேன்? என்னை உமக்கு ஒப்புவித்தேன், என்றென்றுமாய் நான் வாழ. என்னை உமக்கு ஒப்புவித்தேன், என்றென்றுமாய் நான் வாழ. என்றென்றுமாய் நான் வாழ. கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே, வானம் பூமி ஒன்றாய் இணைந்த வல்ல தேவா, உமக்கே சரணம். வானம் பூமி ஒன்றாய் இணைந்த வல்ல தேவா, உமக்கே சரணம். வாடி வாடி கொலை மரத்தில் நீக்கும் காட்சி பார் மனமே. வாடி வாடி கொலை மரத்தில் நீக்கும் காட்சி பார் மனமே. நீக்கும் காட்சி பார் மனமே. கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே. அல்லேலூயா, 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 என்றென்றும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா என்றென்றும். அல்லேலூயா என்றென்றும். கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே, கொல்கொதாவே கொலை மரமே, கோர மரணம் பாராய் மனமே.